நினைவேந்தல் கூட்டத்தை முடித்துக்கொண்டு இங்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். இன்னும் சில மணி துளிகளில் நம் தலைவர்கள் இன்னும் சில மணி நேரத்தில் நாம் இங்கே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அஞ்சலியை துவங்கிவிட்டு நாம் நிகழ்வுக்குள் போக போகிறோம். சாலை போக்குவரத்து பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பின்னால் அணிவகுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பின்பக்கம் போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாருமே ஸ்டேஜுக்கு பக்கத்தில் நிக்கணும்னு நினைக்காதீங்க. வாலண்டியர்ஸ் அவங்கள கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணி மூவ் பண்ணுங்க. நம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் நம் அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்காக நம் தலைவர்கள் மேடையை நெருங்கிவிட்டார்கள். இந்த வளர்த்தியார் அவர்களை மலர் அஞ்சலி செலுத்திவிட்டு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் புகைப்படத்துக்கு அருகில் வந்து மலர் அஞ்சலி செலுத்திவிட்டு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதற்கட்டமாக புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் அண்ணன் சேகு தமிழரசன் அவர்களை மலரஞ்சலி செலுத்திவிட்டு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராமஜெயம், ராமஜெயம்.
காவல்துறை இவ்வளவு நேரம் அமைதியாக நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு இந்த க்ரௌடை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வழியில நீங்க வந்து காரோ இல்லை வந்து வண்டி விடுறதுனால நமக்கு தான் சிக்கல். தயவு செஞ்சு அங்கேயே வந்து பிளாக் பண்ணுங்க. இவ்வளோ க்ரௌட் வருதுன்னு உங்களுக்கு தெரியும்ல முன்னாடியே. ஏன் வந்து இந்த வழியை வந்து நீங்க பிளாக் பண்ணாம வந்து ஓப்பன் பண்ணி விட்டீங்க? தயவு செஞ்சு எல்லாரும் பின்னாடி போங்க.
தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்ததை கண்டித்து இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் சமத்துவ தலைவர், பௌத்த தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றிய நினைவேந்தல் அரங்கமாக இந்த நிகழ்வு தொடங்க இருக்கிறது. முதலில் புரட்சி பாரதத்தின் தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெகன்மூர்த்தி.
மரியாதைக்குரிய சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு நடைபெற்றிருக்கின்ற இந்த பேரணியில் அவரோடு இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற பல்வேறு கட்சிகளுடைய தலைவர் பெருமக்களே, எழுச்சியோடும் உணர்வுகளோடும் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று எழுச்சியாக வருகை புரிந்திருக்கின்ற அன்புக்குரிய நீலம் பண்பாட்டு துறையினுடைய தொண்டர்களே, பிஎஸ்பி கட்சியினுடைய தொண்டர்களே, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தொண்டர்களே மற்றும் பல்வேறு இயக்கங்களுடைய தொண்டர்களே, வருகை புரிந்திருக்கின்ற இந்த சமூகத்தினுடைய ஆர்வலர்களே, இந்த பேரணியும் கூட்டமும் அவளோடு பார்த்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய பொதுமக்களே, நீதி கேட்டு நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் காவல்துறை இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற அன்புக்குரிய பௌத்தத்தை போதிக்கின்ற சாமியார்களே, பெருந்திரளாக இந்த கூட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய ஊடகத்தார்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை நான் இங்கே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஒடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு தான் இன்றைக்கு நியாயம் கேட்டு பட்டியல் இனத்தை சேர்ந்த அமைப்புகளும் தலைவர்களும் ஒன்று திரண்டு இந்த சென்னை மாநகரிலே நீதி வேண்டும், சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், கூலிப்படை யார், அந்த படைக்கு தலைவன் யார், ஏவி விட்டது யார், அனைவருமே நீதிமன்றத்தின் முன் நிற்க வைக்க வேண்டும். அதற்கு தற்பொழுது இருக்கின்ற சென்னை மாநகரத்தின் புதிய கமிஷனர் அவர்கள் செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு சில அரசியல் அழுத்தங்களால் மூடி மறைக்கப்படுகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக சிபிஐனுடைய விசாரணை ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்க வேண்டாம் என்று நாங்கள் இங்கே முழக்கங்களாக இருக்கின்றது. இந்த முழக்கங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும். இந்த மாநில அரசு இருக்கின்ற காவல்துறை சரியான திசையிலே செல்லவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக மத்திய புலனாய்வுத்துறையுடைய விசாரணை தேவை என்றுதான் இங்கே இருக்கின்ற இளைஞர்களுடைய முழக்கமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நல்ல திசை நோக்கி இந்த விசாரணை சென்று கொண்டு இருக்கிறது என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கும் துணிந்து விசாரணையை தெளிவோடு எந்த ஆழத்திற்கு சென்றாலும் அதை வெளியே கொண்டு வருவதிலே அவர் ஒரு திறமையான அதிகாரி என்று கேள்விப்பட்ட காரணத்தினால் அவரை நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் அரசனுடைய அழுத்தத்தினால் திசை மாறுகிறது என்று சொன்னால் வேறு வழியில்லை. மீண்டும் இந்த இளைஞருடைய உணர்வுகள் இந்த சென்னை மாநகர எதிரொலிக்கும் சிபிஐ விசாரணைக்காக என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உடனடியாக கூட்டப்பட்ட இந்த கூட்டம் இன்றைக்கு சென்னையும் சென்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சில இளைஞர்கள் தான் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றுபட்ட இந்த பட்டியலின மக்களுடைய இளைஞர்கள் சென்னை நோக்கி படை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சென்னை தாங்காது, தமிழகமும் தாங்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்கின்றோம், ஒரு எதிர்காலத்தை நோக்கி இளைஞர்களை நல்வழியில் சென்று கொண்டிருந்த, அழைத்து கொண்டிருந்த ஒரு நல்ல இளைஞனை, இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள இளைஞனை, இந்த பட்டி தொட்டியெல்லாம் இருக்கின்ற இந்த மக்களுக்கு பௌத்த நெறிகளை சொல்லிக் கொடுத்து ஒரு நேர் வழியில் சென்று கொண்டிருந்த இளைஞனை இன்றைக்கு படுகொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த உணர்வுகள் தான் இளைஞர்களுடைய எதிரொலியாக இன்றைக்கு இதை சென்னை மாநகரத்திலே ஏற்பட்டிருக்கிறது. சிதைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். எத்தனையோ கட்சிகள் இதில் இணைந்திருக்கின்றன, யாரோரோ இதில் இணைந்திருக்கிறார்கள். ஏன், எதற்கு? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன செய்தார், அப்படி என்ன பெரிய தப்பு செய்தார் என்கின்ற விசாரணை வெளியில் வர வேண்டும். அவரை படுகொலை செய்வதற்கான காரணம் என்ன என்று வெளியே வர வேண்டும். ஆகவே இன்றைக்கு அமைதியான முறையிலே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி அமைதியாக இங்கே அமர்ந்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுடைய உணர்வுகளுக்கு இந்த அரசு செவிசாய்க்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய இந்த கோரிக்கையாக இருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியாக தங்களுடைய போராட்டங்களை நடத்துவார்கள். ஆனால் இன்றைக்கு அருமை சகோதரர் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடப்பதற்குள் நம்முடைய எதிர்ப்புகளை, நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய ஆதங்கங்களை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும், குறிப்பாக இந்த அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று முன்னின்று நடத்துகின்ற திரைப்பட இயக்குனர் சகோதரர் ரஞ்சித் அவர்களுக்கு உண்மையாக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். படுகொலை நடந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் அடக்கம் செய்வதற்கு முன்பாகவே புரட்சி பாரதத்துடைய தொண்டர்கள் ஆங்காங்கே போராட்ட களத்தில் இறங்கிவிட்டார்கள். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களிலே போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டும், விசாரணை வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை நீதிமன்றத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தலித் இளைஞருடைய உணர்வுகளுக்கு இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் போராட்டமாகவும் இருக்கின்றது. ஆகவே தமிழகத்திலே அனைத்து துறைகளும், அனைத்து ஊடகங்களும், அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, உளவுத்துறை செயலிழந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கருடைய படுகொலைக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? ஏன் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கவில்லை அல்லது ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றுதான் இன்றைக்கு கேட்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இந்த காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் கண்டிப்பாக மீண்டும் இது போன்று சம்பவங்கள் தமிழகத்தில் நடைபெறா வண்ணம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை தட்டி கேட்டால் நேரடியாக திட்டம் தீட்டுகிறார்கள். அவர்களை ஒடுக்க வேண்டும், படுகொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். கேட்டால் உடனடியாக அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்கள் அல்லது.